திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மார்ச் மாதம் 6ஆம் நாள், வாரம் வியாழக்கிழமை. நட்சத்திரம் ரோஹிணி, சந்திராஷ்டமம் சுவாதி, யோகம் இன்று சரியில்லை, நித்திய யோகம் விஷ்கம்பம், திதி சப்தமி, கரணம் வனிசை, வாரசூலை தெற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் தைலம். சுப வேளைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. இது இன்றைய ராசி பலன். மேஷம், தொழில் ஒப்பந்தங்கள்லாம் இன்றைக்கி லாபத்தை அதிகமாக கொடுக்குங்க. தொழிலை எவ்வளோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணாலும் அதை நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடுவீங்க. தொழில் நீங்கள் செய்கிற மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகள், வருமானம், லாபம்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நேர்மறை சக்தியாக மாறிக்கிட்டு இருக்குது. இதனால் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுங்க. குடும்பத்தில் பெரியவரோட ஆசை உங்களுக்கு அமோகமாக இருக்குது. புதிய உறவுகளால் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து போகும். கடமைன்னு பழகாமல் பாசத்தோட பழகி பாருங்கள். குடும்பம் உங்களுக்கு ஒரு பல்கலைக்கழகமாக தெரியும். மாணவர்களை பொறுத்தவரையில் படிப்பு திறன் அதிகரிக்கும். ஆசிரியர் வழிகாட்டுதலில் பாடச்சுமைகள் குறையும். தெருவில் வெற்றி பெறுவது நிச்சயம். பெண்கள் அத்தை அல்லது மாமியாரோடு இணக்கமாக இருப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் நாள். பொருளாதார வளர்ச்சி காணும் நாள். ரிஷபம், முயற்சிகள், அதுவும் புதிய முயற்சிகள், யாரும் தேர்வு செய்யாத துணிவான துரிதமான முயற்சிகள் என நீங்கள் தேடி தேடி செய்கிறதுனால உங்களுக்கு அது நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கு குரு சந்திர யோகம் இருக்கிறதுனால வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் எதிர்ப்பெல்லாம் கூட உங்களுக்கு சாதகமான மாறும் சூழ்நிலை. குடும்பத்தில் சகோதரத்தின் ஆதரவு இருக்குது. தந்தை வழியில் வருமானம் வரும். பொறுமையை கடைபிடிப்பீர்கள். வாழ்க்கை துணையால் வருமானங்கள் அதிகரிக்கும். மாணவர்கள் உங்கள் செயல்பாடு, கல்வித்திறன் இவையற்ற தேர்வில் வகுப்பில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே இன்று வெற்றி தான். பெண்களை பொறுத்தவரையில் மதிப்பு உயரும், பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். துரிதமான துரிதமான பேச்சுக்கள், தீர்மானங்கள் வெற்றி பெறும். அதுக்கென அதிக கோபதாபங்கள்லாம் வேண்டாங்க, அது பிரச்சனையாக மாறிடும்.
மிதுனம், தொழிலில் அதிக போட்டிகள் உருவாகுங்க. அதனால் உங்களுக்கு அதிக முயற்சிகள் தேவைப்படும். முயற்சிகள்னு சொன்னால் அது ஒரு விதமான இந்த கால சூழ்நிலைக்கேற்ப ஒரு தொழில் மாற்றங்கள், திட்டங்கள் இதெல்லாம் தேவைப்படும். ஊழியர்களுடைய ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. அதனால் உங்களுடைய திட்டங்களை மாற்றி செயல்படுத்தினா போட்டிகளை வெல்லலாம். குடும்பத்தில் தேவையற்ற அலைச்சல்கள், கால விரயம், பண விரயம் இதெல்லாம் ஏற்படுங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் இன்று செயல்வடிவம் பெற்று அது வெற்றிகரமாக மாறும். அது பயணங்களாக இருக்கலாம், முதலீடுகளாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், குடும்ப சம்பந்தமான முடிவுகளாக இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று நீண்ட நாளாக பெண்டிங்கில் இருந்த ஒரு முயற்சிகள் இன்று செயல் வடிவம் பெற்று உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்கள் கடமையேன்னு இல்லாமல் கொஞ்சம் ஆழ்ந்து படித்தீங்கன்னா நீங்கள் படித்த பாடங்கள் உங்களை விட்டு போகாது. உயர்நிலை மாணவர்களுக்கு கவனச்சிதறல்கள் இருப்பதால் படிப்பில் ஒருமுகப்படுத்த வேண்டியிருக்கும். பெண்கள் மாமியாரோட இணக்கமாக இருப்பீங்க. மாமியாரை நீங்களும் பண பரிவர்த்தனை, ரெசிபி பரிவர்த்தனை, இப்படி ஏதோ ஒரு பரிவர்த்தனை உங்களுக்குள்ள நடந்துகிட்ருக்குங்க. வேலை செய்யும் பெண்களுக்கு நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. தொழில் வழி வருமானம் மாத்திரம் இல்லாமல் மறைமுக வருமானம், அதாவது பேசிவ் இன்கம் இல்லை, அது மாதிரி உள்ள வட்டி, ஷேர் மார்க்கெட்டில் வரக்கூடிய லாபங்கள்னு எல்லாம் கொஞ்சம் கணிசமாக இருக்குங்க. கடகம், நினைத்த விஷயங்கள் எல்லாம் செயல் வடிவம் பெற தொடங்கின அந்த சமயத்திலிருந்து உங்களுக்கு லாபம் வர ஆரம்பிச்சிடும். அவசர முடிவுகள் அலைச்சலை தரும், விரயத்தை தரும். அதை தவிர்க்கவும். தெளிவான திட்டங்கள், கடுமையான பயிற்சிகள் இவைகளெல்லாம் உங்களுடைய தடைகளையும் விமர்சனங்களையும் தகர்க்க உறுதுணையாக இருக்கும். வருமானம், பதவி உயர்வு என இன்றைய நாளை கடந்து போகலாம். குடும்பத்தில் பேசினா பிரச்சனையாகும். ஆதிக்க போக்கும் வேண்டாம், அடிமை போக்கும் வேண்டாம். நீங்கள் நீங்களாகவே இருந்தால் மனைவி, குடும்பத்தினர் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். மாணவர்கள் உங்கள் செயல்திறன்கள் மேம்பட்டு வருவதால் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உங்களை பாராட்டுவார்கள். மனதில் முக்கியம் என நினைத்த விஷயங்களை தேர்விலோ அல்லது உங்கள் வகுப்பிலோ ஆசிரியர்கள் கேட்கும்போது உங்கள் முகம் சந்தனை போல பிரகாசிக்கும். உயர்கல்வி திறன் அதிகம் மேம்பட்டு இருக்கும். உயர்கல்வி மாணவர்களுக்கு சிறப்பான நாள். பெண்களை பொறுத்தவரையில் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் மனதறிந்து செயல்படுவீர்கள். வேலை செய்யணும். பெண்களுக்கு நண்பர்கள், சக தோழிகள், பயணங்கள்னால் கொஞ்சம் அனுசரணையாக இருக்குங்க.
சிம்மம், தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உண்டு. உங்கள் முயற்சிகள் திட்டங்களை செயலாக்கமாக இருப்பதால் அது உங்கள் தொழிலின் இலக்குகளை அடைய உதவும். ஆனால் விரயமாகாது. தொழில் வருமானம் அதிகரிக்கும். வியாபாரம் வணிகம் லாபத்தை தரும். நீண்ட நாளாக பண்ணி வச்சுருந்த வேலையெல்லாம் இன்றைக்கி கம்ப்ளீட் ஆகும். குடும்பத்தில் உங்கள் மதிப்பு உயரும். பொருளாதார வளர்ச்சி இருக்கும். சிறு சிறு சர்ச்சைகள்லாம் வந்து நீங்கும். அதை நீங்கள் தலைப்பட்டாலே சமாதானமாக எல்லாம் போயிடும். மாணவர்களை பொறுத்த ஆரம்ப கல்வி மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். உயர்கல்வி மாணவர்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் தேவைப்படும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய மதிப்பு உயருங்க. பயணங்கள் அதிகரிக்கும். வருமானம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். குடும்பத்தில் பிரிஞ்சவங்களாம் ஒன்று சேருவீங்க. நீங்கள் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. கன்னி, தொழிலில் உங்களுடைய துரிதமான செயல்கள், வேகமான முடிவுகள் உங்களை உச்சத்திற்கு கொண்டு போகும். லாபங்கள், முதலீடுகள்லாம் அதிகரிக்கும். நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி நடப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் தாய் வழி ஆதரவு உண்டு. தாய் வழி வருமானங்கள் கிடைக்கும். பொறுப்புகள்லாம் கூடும். குழந்தைகள் வளர்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். வருமானம் கூடுங்க. பெண்களை பொறுத்தவரையில் உறவினர்கள் வருகை குடும்ப பெண்களுக்கு பணிச்சுமையாக இருக்கும். பணிச்சுமை கூடுவதால் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் வெடிக்கும். வேலை செய்யும் பெண்களுக்கு முயற்சிகள் திருவினையாக்கும். வருமானம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் ஆரம்ப கல்வி மாணவர்களும் உயர்கல்வி மாணவர்களுடைய கல்வித்திறன் நன்றாக இருக்கிறது. தேர்வுகளில் நினைத்த விஷயங்கள் வருவதால், அதை படித்த விஷயங்கள் வருவதால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தொழிலில் வருமானம் அதிகரித்தால் உங்கள் செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுங்க. உங்களுடைய முயற்சிகள், தொழில் திறமைகள் எல்லாம் விவாதத்துக்கு உள்ளாகும். பொறாமையினால் எதிரிகள் அதிகரிப்பாங்க. சக ஊழியர்களை எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் இருக்கணும். குடும்பத்தில் மதிப்பு உயரும். பெரியவர்கள் ஆதரவு அதிகமாகும். உங்கள் முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பு குடும்ப அங்கத்திலிருந்து கிடைக்கும். வாழ்க்கை துணையோட சப்போர்ட்டு கூடவே இருக்கும். பங்காளிகள் ஆதரவும் உண்டாகும். மாணவர்களை பொறுத்தவரையில் பாடசுமை அதிகரிக்குங்க. ஆசிரியர் வழிகாட்டுதலால் அது கொஞ்சம் சமாளித்து நீங்கள் போவீங்க. விமர்சனம் புறந்தள்ளி கல்வியில் கவனம் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே சுமையாக தெரியாதுங்க. பெண்களை பொறுத்தவரையில் பணி சுமை அதிகரிக்கும். புதிய கலைகள், புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். தாய்மாமன் ஆதரவு உண்டு. நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். விருச்சிகம், ஒப்பந்தங்களாக லாபம் உண்டாகுங்க. புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வியாபாரம் வணிகத்தில் எதிர்பார்த்த லாபங்கள்லாம் கிடைக்கும்.
இந்த மாதிரி விஷயங்கள் பாசிட்டிவாக வரும்போது உங்களுடைய பொறுப்புகளும் கொஞ்சம் பயணங்களும் அதிகரிக்கும். திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் மாணவர்கள் செயல்பாடு தெளிவான செயல்களால் உங்கள் மதிப்பு உயர்த்தப்படுங்க. பேச்சும் செயலும் ஒன்றாக இருக்கிறதுனால குடும்ப அங்கத்தினர்கள் நினைச்சதெல்லாம் நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. குழந்தையோட முயற்சி உங்களுக்கு ஊக்குவிப்பதனால அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். மாணவர்கள் விரும்பியபடி பாடங்களை மனனமாக்கி வெற்றி பெறுவீர்கள். ஆசிரியரோட வழிகாட்டுதல் பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிக்குங்க. அது நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். செயலும் திறனும் ஒன்றாக இருக்கணுங்க. பேச்சு ஒன்று செயல் ஒன்று இருந்தால் நீங்கள் விமர்சனத்துக்குள்ளாவீங்க. அதனால் நண்பர்கள் உதவியோடு நீங்கள் நினைத்ததை செயல்படுத்துவீங்க, செயல்படுத்ததை நினைப்பீங்க. அப்படிங்கிற ஒரு பேலன்சிங்கான பொசிஷனில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க. தனுசு, உங்கள் திட்டங்கள் விமர்சனத்துக்குள்ளாவதால் அடிக்கடி மாற்றம் பண்ணுவீங்க. ஆனால் அது பிரச்சனையை கொடுத்தாலும் கூட நண்பர்கள், பெண்கள், வெற்றுமொழி பேசுகிறவருடைய உதவியினால் அதெல்லாம் சமாளித்து செயல்படுத்தி வெற்றி காண்பீங்க. அதனால் கொஞ்சம் பணிச்சுமை கூடுங்க. ஆனால் இந்த மாற்றங்கள் வருமானம் அதிகரித்து தரும் பொழுது அந்த சுமையெல்லாம் உங்களுக்கு சுமையாகவே தெரியாது. குடும்பத்தை பொறுத்தவரையில் பொறுப்புகள் கூடும். அதிகாரம் ஆளுமையினால் எல்லாரையும் உங்கள் கண் பார்வையில், அது கன் பாயிண்ட்டுங்கிறத காட்டிலும் கண் பார்வையில் நிறுத்துவீங்க. பழைய விஷயங்களை பேசி மகிழ்வீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் எளிதான புரிதல் இருக்கிறதுனால பாடச்சுமை குறையும். புதிய புதிய டெக்னிக்களை ஃபாலோ பண்ணி உங்களுடைய சுமையை குறைத்துக் கொள்வீர்கள். மகரம், தொழில் லட்சியங்களை எளிதில் அடைவீங்க. உங்களுடைய நினைத்த டார்கெட்டுகளை காட்டிலும் கூடுதலாக இருந்தாலும் கூட அதெல்லாம் எளிதாக நிறைவேற்றி காண்பிப்பீங்க. வருமானம் அதிகரிக்குங்க. பொருளாதார உயர்ச்சி பெறும். அரசு வழி காரியங்கள் வெற்றி பெறும். அரசு வழி உதவிகள் தானாக வந்து சேரும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். தந்தையோட தலைமை பொறுப்பு உங்களுக்கு மாற வாய்ப்பு இருக்குது. அதாவது தந்தை சார்பாக நீங்கள் அவரை முன்னிறுத்தி அவருடைய பணிகளை நீங்களே செய்திருப்பீங்க. குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மாணவர்கள் அதிக முயற்சி தேவைப்படும். விருப்ப பாடங்களில் அதிக மதிப்பெண்கள் பெறுவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் அதிகாரம் கைக்கு வரும். தந்தையின் பணியை ஆதரிப்பீர்கள், ஒத்துழைப்பு கொடுப்பீர்கள். நண்பர்களை அடிக்கடி மாற்றுவீங்க, அதை கொஞ்சம் தவிர்க்கணும். குழந்தைகள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பீங்க.
கும்பம், புதிய திட்டங்கள் புதிய தொழில்நுட்பங்கள்னு இன்றைக்கி தொழில் அதிரடி காமிப்பீங்க. அதே நேரத்தில் எதிர்மறையான விஷயங்களும் அதிகரிக்கும். புதிய எதிரிகள் தோன்றுவாங்க. தொழிலுக்காக புதிய கடன்கள் வாங்க நேரிடும். அதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் உறவினர்களால் ஆதாயம் ஆதரவுன்னு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. தாய் வழி ஆதரவுகள் பெருகும். தாயினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கணும். பொருளாதார வளர்ச்சி, லாபம், முதலீடுகள் அதிகரிப்பதனால நல்ல வளர்ச்சிகள் காணப்படும். குடும்பத்தில் பெற்றோருக்கு சகோதரர்களுக்கு வியாதிகளின் தாக்கம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. கவனமும் கண்காணிப்பும் தேவை. தாய் மாமன் அத்தை ஆதரவு இருக்கும். மறைமுக பிரச்சனைகள்லாம் எழும், அதெல்லாம் சமாளிச்சுக்குவீங்க. மாணவர்கள் படிப்பதில் அதிக எஃபர்ட் போடணும். திட்டமிடுதல் அவசியம். இதெல்லாம் இருக்கும்போது உங்களுடைய கல்வித்திறன் மேம்படும். பெண்களை பொறுத்தவரையும் நண்பர்களால் கொஞ்சம் பிரச்சனை வருங்க. முயற்சிகள்லாம் தனவரவாய் மாறுங்க. அவசர முடிவுகளை தவிர்க்கவும். விருப்பங்கள் நிறைவேறும் நாள். மீனம், நீங்கள் மனசில் நினச்சதை விரும்புவீங்க. நீங்கள் விரும்பியதை மனசில் நினைப்பீங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா எண்ணமும் செயலும் ஒன்றாக இருக்குங்க. தொழிலில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதிகாரிகள் கெடுபிடிகள்லாம் இருக்கும். வேலையில் அதிக பெண்டிங் ஒர்க்கு வரும். முடிக்கிறதுல கொஞ்சம் சுணக்கம் இருக்கும். குடும்பத்தில் தந்தைக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு வழி விஷயங்கள் பிரச்சனைகள் கொடுக்கும், ஒத்தி வைங்க. சர்ச்சைகளும் குழப்பங்களும் அதிகரிக்கும். இடமாற்றம் உங்களுக்கோ குழந்தைகளுக்கோ ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும். முயற்சிகள் பணி சுமையை பாடசுமையை குறைக்கும். கல்வித்திறன் மேம்படும். பெண்களை பொறுத்தவரையில் பேச்சு ஒன்று செயல் ஒன்றுன்னு இல்லாமல் ஒரே மாதிரியாக இருந்தீங்கன்னா உங்கள் மதிப்பு மரியாதை எல்லார் முன்னாடியும் உயருங்க. நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. வருமானம் அதிகரிக்கும். முடிஞ்ச வரை கணவனுடைய பேச்சை கேட்டு நடந்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் ஸ்ரீ விசாக ஜோதிடம். நன்றி, வணக்கம்.